நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB எக்ஸாம் சைக்காலஜி சைக்காலஜியில நம்ம முழு மதிப்பெண் பெறுவதற்கு முப்பதுக்கு முப்பது வினாக்களை முழுமையாக எதிர்கொள்வதற்கு ஏதுவான நூறு தலைப்புகளை உள்ளடக்கிய பயிற்சி வகுப்புகளானது நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஒவ்வொரு நாள்களுமே ஒவ்வொரு தலைப்புகளை அடிப்படையாக வைத்து யூனிட் வைஸா அடுத்து ஃபுல் மாடல். ஸோ இந்த கான்செப்டில் உங்களுக்கு ஒன்லைனா நம்ம என்ன செய்றோம், பயிற்சி வகுப்புகளானது ஆரம்பிக்கிறோம். இந்த பயிற்சி வகுப்பை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய யூடியூப் சேனலை நம்ம ஃப்ரீயாகவே உங்களுக்கு என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஏற்கனவே முதல் பயிற்சி வகுப்புல உளவியல் சார்ந்த கோட்பாடுகள், அந்த கோட்பாடுகளை கூறிய கோட்பாடியலாளர்கள், இந்த கான்செப்ட்ல ஒரு வீடியோ நம்ம கொடுத்திருந்தோம். ஸோ இன்று பயிற்சி வகுப்பு இரண்டு. இந்த பயிற்சி வகுப்பு இரண்டுல நம்ம பார்க்கக்கூடிய தலைப்புகளானது உளவியலாளர்களின் கூற்றுகள். ஒவ்வொரு உளவியல் அறிஞர்களும் கூறக்கூடிய கூற்றுகள் என்ன என்பதுதான் இன்றைய பகுதியில நம்ம பார்க்கக்கூடியது. ஸோ இது மிக முக்கிய டாபிக்கா இருப்பதனால இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டோட்டலா கவர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை பயன்படுத்திக்கோங்க. சைக்காலஜில முழு மதிப்பெண் பெறுவதற்கான பயிற்சி வகுப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே சுபிக்குழுவோடு இணைந்து பயன்படுத்திக்கோங்க. இது போக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக சைக்காலஜி முழுமையான தகவலை உள்ளடக்கிய நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது சைக்காலஜி எஜுகேஷன் ரெண்டையுமே இணைத்து ஸ்டடி மெட்டீரியல் நம்ம உங்களுக்கு என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். கிட்டத்தட்ட ஐநூற்று நாற்பத்தி எட்டு பக்கங்களை உடைய இந்த ஸ்டடி மெட்டீரியல் தேவைங்கிற பட்சத்துல நீங்க பயன்படுத்திக்கலாம். இது போக ஐயாயிரம் வினாக்களை உள்ளடக்கிய கொஷின் பேங்க் ஆன்சரோட நாலு ஆப்ஷனோட கொஷின் பேங்க் உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது ஐநூற்றி எண்பது பக்கங்களை உடையது. இதுல எது தேவையோ ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ முதல் உளவியலாளர் யார்? J P Watson. J P Watson அவருடைய கூற்று என்ன? என்னிடம் நலமுள்ள சில குழந்தைகளை ஒப்படையுங்கள். முதல் கூற்றானது என்னிடம் நலமுள்ள சில குழந்தைகளை ஒப்படையுங்கள் என்று கூறியவர் ஜே பி வாட்சன். அவர்களை எத்தகைய தன்மை உள்ளவர்களாக வளர வேண்டும் என்று முன்கூட்டியே கூறிவிடுங்கள் என்று கூறிய முதல் கூற்று. சோ அடுத்த கூற்றானது ஒருவனுக்கு தரப்படும் கல்வியும் பயிற்சியும் அவன் வளரும் சூழ்நிலையும் அவனை உருவாக்குகின்றன. இந்த கூற்றை கூறியவர் யாருன்னா ஜே பி வாட்சன். ஒருவனுக்கு தரப்படும் கல்வியும் பயிற்சியும் அவன் வளரும் சூழ்நிலையும் அவனை உருவாக்குகிறது என்பது ஜே பி வாட்சன் அவருடைய கூற்று. ஒருவனை உருவாக்குவதற்கு மரபும் சூழ்நிலையும் தான் முக்கிய பங்கு வகிக்கிறது என்று மூன்று விதமான கூற்றுகளை கூறியுள்ளார் உளவியலாளர் ஜே பி வாட்சன்.
ஜே பி வாட்சனுடைய முதல் கூற்றானது, என்னிடம் நலமுள்ள சில குழந்தைகளை ஒப்படையுங்கள், அவர்கள் எத்தகைய தன்மை உள்ளவர்களாக வளர வேண்டும் என்று முன்கூட்டியே கூறிவிடுங்கள். இது முதல் கூற்று. இரண்டாவது கூற்று, ஒருவனுக்கு தரப்படும் கல்வியும் பயிற்சியும் அவன் வளரும் சூழ்நிலையும் அவனை உருவாக்குகிறது. மூன்றாவது கூற்று, ஒருவனை உருவாக்குவதற்கு மரபும் சூழ்நிலையும் தான் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது மூன்றுமே ஜே பி வாட்சன் அவருடைய கூற்று. அடுத்து கார்ல் பியர்சன், இவருடைய கூற்று என்ன? கார்ல் பியர்சனுடைய கூற்றானது, குற்றம் புரியும் இயல்பு பரம்பரை பண்பாகும். குற்றம் புரியக்கூடிய இயல்பானது பரம்பரை பண்பாகும் என்ற கூற்றுக்கு சொந்தக்காரர் கார்ல் பியர்சன். ஸ்டான்லி ஹால், மனவெழுச்சிகள் புயலாய் வெளிவரும் பருவம் குமரப்பருவம் என்று கூறியவர். குமரப்பருவம் மனக்குமுறலும் கொந்தளிப்பும் நிறைந்த பருவம் என்று கூறியவரும் ஸ்டான்லி ஹால். அப்ப ஸ்டான்லி ஹால் அவருடைய கூற்று என்ன சொல்லி நம்ம பார்க்கின்ற பட்சத்துல, மன எழுச்சிகள் புயலாய் மாறுகின்ற வெளிவரக்கூடிய பருவம் குமர பருவம். அதே மாதிரி குமர பருவம் மனக்குமுறலும் கொந்தளிப்பும் நிறைந்த பருவம், சிக்கலற்ற அமைதி பருவம், சிக்கலற்ற சிக்கலான அமைதியற்ற பருவம் இந்த குமர பருவம் என்று கூறியவரும் இவர்தான். கில் பாட்ரிக், சோ நான்காவது உளவியலாளர் கில் பாட்ரிக், பிள்ளை பருவம் போட்டிக்குரிய பருவம் என்று கூறியவர். பிள்ளை பருவமானது போட்டிக்குரிய பருவம் என்று கூறியவர் கில் பாட்ரிக். அதே மாதிரி ராஸ், குமர பருவம் வாழ்க்கையின் ஆரம்ப நிலையின் தொகுப்பு. குமர பருவமானது வாழ்க்கையின் ஆரம்ப நிலையின் தொகுப்பு என்று கூறியவர் ராஸ். வில்லியம் பார்ட்டன், குமரப்பருவம் தெளிவற்ற நிலையில் உள்ள பருவம் என்ற கூற்றிற்கு சொந்தக்காரர் வில்லியம் பார்ட்டன். குட்லெவின், முரண்பாடுகள் நிறைந்த பருவத்தை பற்றி கூறியவர் குட்லெவின். அதே மாதிரி சாரகா அவருடைய கூற்றானது மனம் இதயத்தில் இருப்பதாக கூறியவர். Hume Mill Paine, Hume Mill Paine இவருடைய கூற்றானது அனுபவத்தின் மூலமாக மூளையில் சேகரித்து வைக்கப்படும் கருத்துதான் மனம். அனுபவத்தின் வாயிலாக இல்ல அனுபவத்தின் மூலமாக மூளையில் சேகரித்து வைக்கப்படும் கருத்துதான் மனம் என்று கூறியவர் ஹியூம் மில் பெயின். டிச்னர் வடிவமைப்பு கோட்பாடு நேற்று நம்ம பார்த்தோம் இல்லையா? டிச்னர் புலனுணர்ச்சி, சாயல்கள், மன உணர்ச்சிகள் என்ற மூன்று கூறுகளை கொண்டது. புல உணர்ச்சியானது புலனுணர்ச்சி, சாயல்கள், மன உணர்ச்சிகள் என்ற மூன்று கூறுகளை கொண்டதை பற்றி கூறியவர் டிச்னர்.
William Wundt, William James. So ரெண்டு பேர் இருக்கிறாங்க, வில்லியம் வூண்ட், வில்லியம் ஜேம்ஸ். முதல் உளவியல் ஆய்வகம் வில்லியம் வூண்ட், வில்லியம் ஜேம்ஸ். இவர்களுடைய கூற்றானது உளவியல் என்பது ஒரு நனவு நிலை அறிவியல் என்று குறிப்பிட்டனர். உளவியல் என்பது ஒரு நனவு நிலை அறிவியல் என்று குறிப்பிட்டவர் William Wundt, William James. Skinner, உளவியல் என்பது மனித நடத்தையும் அனுபவங்களையும் விளக்கும் அறிவியல். உளவியல் என்பது மனித நடத்தையையும் அனுபவங்களையும் விளக்கும் அறிவியல் என்று கூறியவர் ஸ்கின்னர். டேவிட் மேக்லிலாண்ட், டேவிட் மேக்லிலாண்டோடைய கூற்றானது சமுதாய மக்களிடம் அடைவூக்கி உயர்ந்த நிலையில் காணப்பட்டால் பல துறைகளில் சாதனை பெருகி பொருளாதார வளர்ச்சி பெற்று அச்சமுதாயம் நவீனமடையும். சமுதாய மக்களிடம் அடைவூக்கி உயர்ந்த நிலையில் காணப்பட்டால் பல துறைகளில் சாதனை பெருகி பொருளாதார வளர்ச்சி பெற்று அச்சமுதாயம் நவீனமடையும் என்ற கூற்றிற்கு சொந்தக்காரர் டேவிட் மேக்லிலாண்ட். டேவிட் மேக்லிலாண்டினுடைய கூற்று இது. அடுத்து பாருங்க, ஹோப். ஹோப்பினுடைய கூற்றானது உண்மையான குறிக்கோளையும் எதிர்பார்ப்புகளையும் குறிப்பதே. ஹோப் அவருடைய கூற்றானது உண்மையான குறிக்கோளையும் எதிர்பார்ப்புகளையும் குறிப்பதே அவாவு நிலை. சரிங்களா? உண்மையான குறிக்கோள்களையும் எதிர்பார்ப்புகளையும் குறைப்பது குறிப்பதுதான் அவாவு நிலை என்று கூறியவர் ஹோப் அவர்கள். சோ மேக்லிலேண்ட் அவருடைய கூற்று என்ன? டேவிட் மேக்லிலேண்டுடைய கூற்றானது சமுதாய மக்களிடம் அடைவு ஊக்கி உயர்ந்த நிலையில் காணப்பட்டால் பல துறைகளில் சாதனை பெருகி அந்த சாதனையின் வாயிலாக பொருளாதார வளர்ச்சி பெற்று அச்சமுதாயமானது நவீனம் அடையும் என்று கூறினார். ஸ்கின்னருடைய கூற்றானது உளவியல் என்பது மனித நடத்தையையும் அனுபவத்தையும் விளக்கக்கூடிய ஒரு அறிவியல் என்று கூறியவர் ஸ்கின்னர். அதே மாதிரி ஹோப் அவருடைய கூற்று உண்மையான குறிக்கோளையும் எதிர்பார்ப்புகளையும் குறிப்பது அவாவு நிலை என்று கூறுகிறார். அதே மாதிரி அட்கின்சன், அட்கின்சனின் கூற்று என்ன? அடைவு ஊக்கம் சூழ்நிலையின் பாதிப்பால் தோன்றுகிறது. அடைவு ஊக்கம் என்பது சூழ்நிலையின் பாதிப்பால் தோன்றுகிறது என்று கூறியவர் அட்கின்சன். அதே மாதிரி குரோ அண்ட் குரோ, ஊக்குவித்தல் கற்றலுக்கு ஒரு அடிப்படையாகும், ஊக்கம் கற்றலின் அக்கறை உண்டாக்குகிறது என்று கூறியவர் குரோ மற்றும் குரோ, குரோ அண்ட் குரோ. இவருடைய கூற்று ஊக்குவித்தல் கற்றலுக்கு ஒரு அடிப்படை, கற்றலுக்கான அடிப்படை எது? ஊக்குவித்தல். அந்த ஊக்கமானது கற்றல்ல அக்கறையை உண்டாக்குகிறது என்று கூறுகிறார்.
மக்டூக்கல் அவருடைய கூற்றானது ஒரு பொருளை தெளிவாக அறிய செய்யப்படும் முயற்சி கவனம். ஒரு பொருளை தெளிவாக அறிய செய்யப்படும் முயற்சி கவனம் என்று கூறியவர் வில்லியம் மக்டூக்கல். உட்வர்த் உட்வர்த் அவருடைய கூற்றானது புலன்காட்சியின் பிழையே திரிபு காட்சியாகும். முதல் கூற்றானது புலன்காட்சியின் பிழையே திரிபு காட்சியாகும் என்று கூறியவர் உட்வர்த். அதே மாதிரி ஒரே நேரத்தில் இரண்டு செயல்களில் கவனம் செலுத்துவது கவன பிரிப்பு என்று கூறுகிறார். ஆதம் ஆதம் அவருடைய கூற்று உண்மையான கற்றல் நியாயமான மறத்தல் என்பதாகும். உண்மையான கற்றல் நியாயமான மறத்தல் என்ற கூற்றிற்கு சொந்தக்காரர் ஆதம். மார்கன் அதே மாதிரி கில்லிலாண்ட் நினைவு பயிற்சி போன்றதல்ல, நினைவானது பயிற்சி போன்றதல்ல என்று கூறியவர். நினைவு பயிற்சி போன்றதல்ல என்று கூறுபவர் மார்கன். அதே மாதிரி கில்லிலாண்ட். நார்மன் நார்மனுடைய கூற்று மறதி என்பது நினைவிருத்தலில் ஏற்படும் தோல்வி. நினைவிருத்தல்ல ஏற்படக்கூடிய தோல்விதான் மறதி. மன் மன் என்ற உளவியலாளரின் கூற்று என்ன? முன்பு கற்றதில் சிலவற்றை நினைவு கூர்தலில் ஏற்படும் நிரந்தரமான இழப்பே மறதி. முன்பு கற்றதுல சிலவற்றை நினைவு கூர்தல்ல ஏற்படக்கூடிய நிரந்தரமான இழப்பு மறதி என்று கூறியவர் மன். சிக்மண்ட் ஃப்ராய்டு சிக்மண்ட் ஃப்ராய்டுடைய கூற்று நாம் எவற்றை மறக்க விரும்புகிறோமோ அவற்றையே மறக்கின்றோம். சிக்மண்ட் ஃப்ராய்டினுடைய முதல் கூற்று என்னது? நாம் எவற்றை மறக்க விரும்புகிறோமோ அவற்றையே மறக்கிறோம். ஒவ்வொரு ஆணுக்குள்ளும் பெண்மை தன்மை இருக்கின்றது. ஒவ்வொரு ஆணுக்குள்ளும் பெண்மை தன்மை இருக்கிறது. அதே மாதிரி ஒவ்வொரு பெண்ணுக்குள்ளும் ஆண்மை தன்மை இருக்கிறது, சிக்மண்ட் ஃப்ராய்டுடைய கூற்று. அதே மாதிரி பாரன்ஸ் பாரன்ஸ் அவருடைய கூற்று என்ன? பாரன்ஸ் அவருடைய கூற்றானது ஆக்கத்திறனும் நுண்ணறிவும் வெவ்வேறு பண்புகள். ஆக்கத்திறனும் நுண்ணறிவும் வெவ்வேறான பண்புகள் என்று கூறக்கூடியவர் பாரன்ஸ். கில்போர்ட் கில்போர்ட்டினுடைய கூற்றானது ஆளுமை ஒருவனின் தனித்தன்மை வாய்ந்த அமைப்பு. ஆளுமை என்பது ஒருவனின் தனித்தன்மை வாய்ந்த அமைப்பு என்று கூறியவர் கில்போர்ட். ஆல்போர்ட் ஒருங்கிணைந்த ஆளுமை என்பது ஒருவரின் உடல், உள்ளம், செயல் சார்ந்திருக்கும்.
ஒருங்கிணைந்த ஆளுமை என்பது ஒருவரின் உடல், உள்ளம், செயல் அவற்றை சார்ந்திருக்கும் என்று கூறியவர் ஆல்போர்ட். அதே மாதிரி ஹார்லாக், ஹார்லாக்கினுடைய கூற்றானது ஒருவர் தனது தேவைகள், விருப்பங்கள், எதிர்பார்ப்புகள் ஆகியவற்றை சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நிறைவு செய்து கொள்ளும் திறமையே ஒருங்கிணைந்த ஆளுமை எனப்படும். ஒருங்கிணைந்த ஆளுமை என்றால் என்னன்னு கேட்கலாம். ஒருங்கிணைந்த ஆளுமை என்பது ஒருவர் தனது தேவைகள், விருப்பங்கள், எதிர்பார்ப்புகள் ஆகியவற்றை சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நிறைவு செய்து கொள்ளக்கூடிய திறமையே ஒருங்கிணைந்த ஆளுமை. இதை கூறியவர் ஹார்லாக். சரில்பர்ட், அடுத்து பார்க்கக்கூடியது சரில்பர்ட். இவருடைய கூற்று, பள்ளி பாடங்களில் சாதாரண நிலையிலிருந்து இரண்டு ஆண்டுகள் தாமதித்து நிலையில் இருக்கும் மாணவர்களை கல்வியில் பிற்பட்டவர்கள் எனலாம். கல்வியில் பிற்பட்டவர்கள் யார்? பள்ளி பாடங்களில் சாதாரண நிலையிலிருந்து இரண்டு ஆண்டுகள் தாமதித்து நிலையில் இருக்கும் மாணவர்களை கல்வியில் பிற்பட்டவர்கள் எனலாம். சோ இது சரில்பர்ட் அவருடைய கூற்று. அப்ப இருபத்தி எட்டு உளவியலாளர்கள், சோ அவர்களுடைய கூற்று நம்ம பார்த்திருக்கோம். சோ அதே மாதிரி இந்த உளவியலுக்கு, சரிங்களா, உளவியலுக்கு வந்து பாத்தீங்கன்னா வரையறைக்குரியவர், டிப் சைக்காலஜிக்கான வரையறை யார் யார் கூறியிருக்கிறார்? சோ முதல் கூற்று வில்லியம் மக்டூகல். உளவியல்னா என்ன என்பதை குறித்து வில்லியம் மக்டூகல் என்ன கூறியிருக்காரு? உளவியல் என்பது மனித நடத்தையின் காரணங்கள், நிபந்தனைகள் ஆகியவற்றை பற்றிய படிப்பாகும். சோ உளவியல் என்பது மனித நடத்தையின் காரணங்கள், நிபந்தனைகள் ஆகியவற்றை பற்றிய படிப்பாகும் என்று கூறியவர் வில்லியம் மக்டூகல். சோ இவர் இயல்பூக்க கொள்கையை வெளியிட்டவர். சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஹெர்மிக் பிரின்சிபிள் என அழைக்கப்படுகிறது. இது நடத்தை உற்று நோக்கம் கொண்டது. உயிரிகள் உள்தூண்டலின் மூலம் நடத்தையை வெளியிடுகிறது என்று கூறியவர் வில்லியம் மக்டூகல். அப்ப உளவியல்னா என்ன? உளவியல் என்பது மனிதனின் நடத்தையின் காரணங்கள், நிபந்தனைகள் ஆகியவற்றை பற்றிய படிப்பு என்று கூறியவர் வில்லியம் மக்டூகல். சோ இவருடைய கொள்கை இயல்பூக்க கொள்கையை வெளியிட்டவர் இவர். இந்த இயல்பூக்க கொள்கை என்பது நடத்தை உற்று நோக்கம் கொண்டது, உயிரிகள் உள்தூண்டலின் மூலம் நடத்தையை வெளியிடுகிறது என்று கூறியவர்.
சோ அடுத்து குரோ அண்ட் குரோ இவருடைய கூற்று உளவியல்னா என்னன்னு சொல்றாருன்னா, உளவியல் என்பது மனிதனின் நடத்தை, மனித உறவு முறைகளை பற்றிய படிப்பாகும். சோ உளவியல் என்பது மனிதனின் நடத்தை, காரணங்கள், நிபந்தனைகள் ஆகியவற்றை பற்றிய படிப்புன்னு வில்லியம் மக்டூக்கல் சொல்றாரு. குரோ அண்ட் குரோ என்பவர் உளவியல் என்பது மனிதனின் நடத்தை, அதே மாதிரி மனிதனின் உறவு முறைகளை பற்றிய படிப்பு என்று கூறியவர் குரோ அண்ட் குரோ. அதே மாதிரி L F Boring L F Boring என்பவர் வந்து பாத்தீங்கன்னா உளவியல்னா என்னன்னு சொல்றாருன்னா, மனிதனின் இயற்கை பற்றி ஆராய்வதே, மனிதனின் இயற்கை பற்றி ஆராய்வதுதான் உளவியல் என்று கூறுகிறார். அதே மாதிரி R S Woodworth R S Woodworth என்பவர் உளவியல்னா என்ன என்று கூறுகிறார். உளவியல் என்றால் சூழ்நிலை சம்பந்தப்பட்ட தனியவனின் நடவடிக்கைகள் பற்றியதோர் அறிவியல். உளவியல் என்றால் சூழ்நிலை சம்பந்தப்பட்ட தனியவனின் நடவடிக்கைகள் பற்றியதோர் அறிவியல் என்று கூறியவர் R S Woodworth. Kurt Koffka Kurt Koffka என்பவர் ஓர் உயிர் சுற்றுப்புறத்துடன் தொடர்பு கொண்டு வெளியிடும் நடத்தைகளை பற்றிய அறிவே உளவியலாகும். ஓர் உயிர் சுற்றுப்புறத்துடன் தொடர்பு கொண்டு வெளியிடும் நடத்தைகளை பற்றிய அறிவே உளவியலாகும் என்று கூறியவர் குர்த் கோப்போ. அதே மாதிரி வில்லியம் ஜேம்ஸ் வில்லியம் ஜேம்ஸ் என்பவரினுடைய கூற்றானது உயிரினங்களின் நடத்தையை கட்டுப்படுத்துவதும் புரிந்து கொள்ளவும் விளையும் அறிவியல். உயிரினங்களின் நடத்தையை கட்டுப்படுத்தவும் புரிந்து கொள்ளவும் விளையக்கூடிய அறிவியல் தான் உளவியல். உயிரினங்களின் நடத்தையை கட்டுப்படுத்தவும் புரிந்து கொள்ளவும் விளையக்கூடிய அறிவியல் உளவியல் என்று கூறியவர் William James. Arthur Katz Arthur Katz அவருடைய கூற்றானது உளவியல் என்பது உயிரினங்களின் நடத்தையை கண்டறியும் இயலாகும். உளவியல் என்பது உயிரினங்களை உயிரிகளின் நடத்தையை கண்டறியக்கூடிய ஒரு இயல் என்று கூறியவர் Arthur Katz. Norman L N Norman இவருடைய கூற்று உளவியல் என்பது மனிதனின் புற செயல்களை உற்று நோக்கி அதன் மூலம் அச்செயல்களை ஆராய்வது உளவியல் ஆகும். மனிதனின் புற செயல்களை உற்று நோக்கி அதன் மூலம் அச்செயல்களை ஆராய்வதுதான் உளவியல் என்று கூறியவர் L N Norman. J P Watson J P வாட்சனுடைய கூற்றானது மனிதனது நடத்தையை பற்றிய அறிவியலே உளவியல்.
ஜே பி வாட்சனுடைய கூற்று மனிதனது நடத்தையை பற்றிய அறிவியலே உளவியல் என்று கூறுகிறார். கென்னத் கிளார்க் கென்னத் கிளார்க் அவருடைய கூற்று என்ன? உளவியல் என்பது மனிதனின் நடத்தைகளான மொழி, சிந்தனை, கனவுகள் முதலானவற்றை ஆராயக்கூடிய இயல். உளவியல் என்பது மனிதனின் நடத்தைகளான மொழி, சிந்தனை, கனவுகள் முதலானவற்றை ஆராயக்கூடிய ஒரு இயல்தான் உளவியல் என்று கூறியவர் கென்னத் கிளார்க் அவர்கள். ஸோ அப்ப இந்த அறிஞர்களுடைய கூற்றுகள் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பொழுது ஒவ்வொரு அறிஞர்களுமே ஒவ்வொரு கூற்றுகளை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த கூற்றுகளை மெயினாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதை கொடுத்து இது யார் சொன்னான்னு கூட கேட்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதே மாதிரி டோட்டலாக இருக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக நம்ம தொகுத்து நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அதற்கு பிறகு ஒவ்வொரு யூனிட் வைஸான பயிற்சி நம்மகிட்ட இருக்கு, முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. சைக்காலஜி எஜுகேஷனுக்கு இதை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும். உளவியலினுடைய தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் நவீன உளவியலின் தந்தை சிக்மண்ட் ஃப்ராய்டு. சிக்மண்ட் ஃப்ராய்டு நவீன உளவியலின் தந்தை. கல்வி உளவியலின் தந்தை ஹெபார்ட். நுண்ணறிவு சோதனைகளின் தந்தை ஆல்பர்ட் பீனே. நோக்க கொள்கையின் தந்தை மக்டூக்கல். உள பகுப்பு ஆய்வு தந்தை சிக்மண்ட் ஃப்ராய்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தந்தைங்கிற லிஸ்ட்ல இருக்கக்கூடிய சைக்காலஜியினுடைய மிக முக்கியமானது, சரிங்களா? அதே மாதிரி சைக்காலஜியில இருக்கக்கூடிய சொற்களை முதன் முதலாக பயன்படுத்தியவர்கள் யார்? சைக்காலஜி சொற்களை முதன் முதலாக பயன்படுத்தியவர்கள் கீழ்கண்டனவற்றுள் யார்? பின்னூட்டம் பின்னூட்டம் என்ற சொற்களை சொல்லை பயன்படுத்தியவர் ஸ்கின்னர். பின்னூட்டம் என்ற சொல்லை பயன்படுத்தியவர் ஸ்கின்னர். அதே மாதிரி கல்வி ஈவு என்ற சொல்லை பயன்படுத்தியவர் ஷரில்ஃபர்ட். அவாவு நிலை என்ற சொல்லை பயன்படுத்தியவர் ஹாப். சைக்காலஜி என்ற சொல்லை பயன்படுத்தியவர் ரூடால்ஃப் கோக்கல். மன நலவியல் என்ற சொல்லை பயன்படுத்தியவர் வில்லியம் கானல். நுண்ணறிவு ஈவு என்ற சொல்லை பயன்படுத்தியவர் நுண்ணறிவு ஈவு என்ற சொல்லை பயன்படுத்தியவர் டெர்மன். ஆக்கு ஆக்கத்திறன் கில்ஃபோர்ட். ஆட்டிசம் என்ற சொல்லை பயன்படுத்தியவர் லியோ கேனர். விப்பிள் என்பவர் கிப்டட் என்ற சொல்லை பயன்படுத்தியவர். டெலிமேட்டிக்ஸ் டெலிமேடிக்ஸ் என்ற சொல்லை பயன்படுத்தியவர் யார்? சைமன் நோரா மற்றும் ஆலைன் மின்க். ஸோ இது ஃபுல்லாமே உளவியல்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதி. பயிற்சி வகுப்பு இரண்டுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த தகவலை ஃபுல்லா பயன்படுத்தியிருக்கோம். ஆசிரியர்கள் முழுமையாக குறிப்படுத்துக்கோங்க. ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல சுபி குழுவோட தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்துக்கலாம். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபி குழுவோடு இணைந்து கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.